Welcome to We Talk Media. உங்களோட பேசிக்கொண்டு போது உங்கள் நான் கார்த்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு நூதன போராட்டத்தை கையில் எடுத்திருந்தார். தமிழ்நாட்டில் நடக்கிற அநீதிகளுக்கு, அக்கிரமங்களுக்கு, பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு அது இப்போ உள்ள ஆளும் அரசாங்கமானது எதையுமே கண்டுகொள்ள மாட்டேங்குது, எல்லாத்தையும் வந்து விட்டுறாங்க அப்படின்றதை போல வந்து திமுக அரசு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அண்ணாமலை அவர்கள் இந்த நூதன போராட்டத்தில், அதாவது தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக்கொண்டு ஒரு போராட்டத்தை நடத்தினார். ஆறு முறை அடித்துக் கொள்வதாக கூறினார். ஆனால் எட்டு முறை அடித்தார். அதுக்கப்புறம் வந்து அவருடைய ஆதரவாளர்கள் வந்து பின்னாடி இருந்த மனைக்கு வந்து தடுத்துட்டாங்க. ஸோ இது ஒரு புறம் இருக்க, இந்த ஒரு நூதன போராட்டமானது நேற்றைய தினம் ஊடகங்களில் போலாம், சமூக ஊடகங்களிலும் சோசியல் மீடியாக்களிலும் நேஷனல் மீடியாக்களிலும் இது ஒரு பேசு பொருளாக ஆக்கப்பட்டது. அது எதனால் அப்படின்றது நம்ம பார்ப்போம் அடுத்தடுத்து. நேற்றைய முன்தினம் ஒரு சென்னையில் வந்து கிண்டியில் உள்ள அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள ஒரு மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் குற்றச்சாட்டு. ஸோ அந்த பாலியல் குற்றச்சாட்டு அது சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு காலில் மாவு கட்டு போடப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணி நேரத்தில் அக்யூஸ்டை பிடித்து எல்லாம் பண்ணி ஓரளவுக்கு இந்த அரசாங்கமானது நடவடிக்கை எடுத்தது உண்மைதான். எஃப்ஐஆர், அதாவது முதல் தகவல் அறிக்கை, அந்த காவல்துறையில் உள்ள அந்த முதல் தகவல் அறிக்கை வந்து எப்படியோ வெளியாகிவிட்டது. இது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அதற்கப்புறம் பார்த்தா பாஜக ஆதரவாளர்கள் எல்லாமே வந்து சமூக ஊடகத்தில் அதை பரப்ப ஆரம்பித்து விட்டனர். அதாவது மீடியாக்களில் இது மாதிரி வெளியானது ஒரு பக்கம் வந்து தவறான விஷயம். அதை வந்து பொது ஊடகத்திலும் சட்டப்படி பார்த்தா வெளியிடக்கூடாது. எஃப்ஐஆர் காப்பியை வந்து எந்த ஒரு தனி மனித ஒரு தகவலையுமே கொடுக்கக்கூடாது என்பதுதான் வந்து சட்டம். ஆனால் இது எதிர்ச்சியாக இது மாதிரி வந்து நடந்துவிட்டது. அதற்கு காவல்துறை உரிய விளக்கம் கொடுத்திருந்தார்கள். அதை வந்து மையமாக வைத்து பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இது போன்ற ஒரு போராட்டத்தை கையில் எடுத்து நேற்று ஊடகத்தை வந்து ஒரு ஸ்தம்பிக்கும்படி, அதாவது ஒரு பேசு பொருளாக்கும்படி வந்து செய்துள்ளார். ஏற்கனவே பிஜேபி ஆதரவாளர்கள் ஒரு சில பேருக்கு இதுவே வந்து பெரிய அதிருப்தியாக இருக்கிறது. அதாவது ஒரு மாநில தலைவர் இது போல பண்ணக்கூடாது. அண்ணாமலை அவர்கள் வந்து லண்டன் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வந்ததும் வந்தார். ஆனால் இது போன்ற வந்து கோமாளித்தனங்களை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார் அப்படின்றதை போல அவருடைய கட்சிக்காரர்களே, அதாவது எதிர்கட்சிக்காரர்களோ மற்ற மாற்றுக் கட்சியினரோ ட்ரோல் பண்ணுவதை காட்டிலும் கிண்டல் பண்ணுவதை காட்டிலும் அவருடைய கட்சியில் உள்ள மூத்த உறுப்பினர்கள் சில பேரே வந்து அண்ணாமலையின் இந்த செயலை வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்கது, இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றதை போல சொல்கிறார்கள். ஒரு பக்கம் பார்த்தா மீடியாவில் உட்காந்துக்கிட்டு வாய்க்கு வந்து அதை பேசிட்டு அதுதான் என் வழக்கு சொல் அப்படிங்கிறாரு. எப்படி வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சங்கி என்பது நண்பன் என்று பொருள் என்று கண்டுபிடித்தாரோ அதே போல வந்து பல்லு படாமல் அப்படின்றதை போல மீடியாவை பார்த்து ரொம்ப கேவலமாக வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் அண்ணாமலை. அதையுமே வந்து நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலன்ட்டு அது வழக்கு சொல் அப்படின்ட்டு போயிட்டார். இப்பொழுது ஒரு மீடியாவில் உட்கார்ந்துக்கிட்டு மயிறு அப்படின்ற ஒரு சொல்லை வந்து அதுவும் வழக்கு சொல் அப்படின்றதை போல சொல்கிறார். அதனால வந்து நேற்றைய தினம் அப்படித்தான் இனியாரம் பார்த்தாலும் வடக்கு தெற்குன்னு மீடியாவில் உட்காந்துக்கிட்டு நான் இனிமேல் செருப்பு போட மாட்டேன், நான் இனிமேல் வந்து அப்படி செய்ய மாட்டேன், செருப்பு போட மாட்டேன்றது இது ஒரு எதை நோக்கி, அதாவது லண்டனில் போய் உண்மையிலே வந்து லண்டனில் போய் இதைத்தான் படிச்சுட்டு வந்தாரா? அதாவது ஒரு அரசு ஒரு அரசு நடந்துக்கிட்டு இருக்கிற போது அந்த அரசாங்கம், இந்த அரசாங்கம் மட்டும் இல்லை, எந்த அரசாங்கம்னாலும் சமூக குற்றங்கள் நடப்பது நடந்து கொண்டே தான் இருக்கும். அதற்கு வந்து நம்ம ஒரு ஆரம்ப காலகட்ட அந்த கல்வியிலே நம்ம வந்து அதை வந்து சரியான முறையில் கொண்டு போனோம்னா சமூக குற்றங்களை அவலங்களை தடுக்கலாம். மற்றபடி வந்து மற்றபடி இது எந்த வகையிலும் வந்து சமூக குற்றங்கள், அது திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, பிஜேபி ஆட்சியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஆட்சியிலுமே சமூக குற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த சவுக்கால் அடித்து கொண்ட விஷயம் வந்து இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இது வந்து தேவையில்லாத ஒரு ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு வந்து நீதிமன்றமே தாமாக வந்து விசாரணைக்கு எடுத்து கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கும்போது, அது விசாரணையில் இருக்கும்போது இது மாதிரி கோமாளித்தனங்களை பண்ணி அண்ணாமலை அவர்கள் திசை திருப்புகிறார் அப்படின்ற மாதிரி வந்து ஊடகங்களிலே இந்த தவெகவினர் அந்த நாம் தமிழர்கள் போன்ற இதர பிற கட்சிகள் மூலியமாக பரப்பப்பட்டது. ஆனால் விஷயம் அதுவல்ல. ஏன்னா எந்த திமுக அரசாங்கத்தில் இது மாதிரியான பாலியல் குற்றச்சாட்டுக்கோ கடந்த கால கடந்த கால அதிமுக ஆட்சியில், எடப்பாடி ஆட்சியில், பொள்ளாச்சியில் ஒரு கொடூரமான பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஒரு பெண்மணி போன்ல கதர்னது ஏற்பட்ட அநீதிக்கு இந்த மாணவி வந்து வழக்கு கொடுத்து இது மாதிரி என்னை மிரட்டுறாங்க, இது மாதிரி என்ன பண்றாங்க, இது மாதிரி செய்யறாங்க, ஸோ அதனால வந்து எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்றதை போல இந்த மாணவி வந்து எஃப்ஐஆர் தான் கொடுத்தாங்க. ஆனால் கடந்த கால அதிமுக ஆட்சியில வந்து பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் விஷயம் எல்லாத்தையும், பாலியல் கொடுமை எல்லாத்துக்குமே தெரியும். அதுல சம்பந்தப்பட்டவர்கள்லாம் யார் யாரு? அதிமுகவிலே முக்கிய பொறுப்பில், அதாவது முன்னாள் சபாநாயகராக இருந்தவர், அதிமுக கொறடாவாக இருந்து சபாநாயகராக இருந்தவருடைய மகன், அவனுடைய நண்பர்கள் எல்லாம் வந்து இது பண்ணாங்க. அதை போட்டு அந்நியார வெளுவெழுன்னு மீடியாவில் வெளுத்து விட்டாங்க. ஆனால் அதற்கு நடவடிக்கை என்ன? இப்போ அதுல சம்பந்தப்பட்ட அரசியல்வாதியோட மகனுக்கு கல்யாணம் வேற நடந்து நடக்க போகிறது. இந்த நிலைமையிலே இன்னும் வந்து அந்த வழக்கு வந்து நிலுவையிலே இருக்கிறது என்பதை போலதான் இன்னும் செய்திகள் இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கும்போது இவ்வளோ தாமதம், இவ்வளோ வந்து ஒரு அசால்ட்டாக இருக்கும்போது இந்த ஆட்சியிலே குற்றச்சாட்டு வைத்த அடுத்த ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்திலேயே வந்து தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை மேற்கொண்டு குற்றவாளியை கைது பண்ணி சிறையில் அடைத்து தகுந்த நடவடிக்கை எடுத்து இனி இதுபோல் நடக்காது என்பதை போல வந்து சீரிய முயற்சியிலே நடந்து கொண்டிருக்கும் போது இந்த ஆடு கோமாளி அண்ணாமலை வந்து இது மாதிரி பண்ண வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? ஆனால் எல்லாரும் நினைப்பாங்க அவர் வந்து இந்த மாதிரி வந்து திமுக அரசுக்கு பி டீமா இருக்காரு, அது அப்படி பி டீமா இருக்காரு, அதெல்லாம் ஒரு இலவும் கிடையாது. பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த நாடகத்தை அரங்கேற்றதற்கான முழு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய அக்கா மாப்பிள்ளை இப்ப சமீபத்தில் நடந்த வருமான வரித்துறை சோதனையில அண்ணாமலையோட அண்ணாமலைக்கு சம்பந்தப்பட்ட அவங்க அக்காவுடைய கணவர் போன்ற அவங்க ரத்த உறவுகள், அவங்க அப்பா கூட பிறந்தவங்க, அத்தை, இது போன்ற வந்து ரத்த உறவுகள் எல்லாருமே வந்து வருமான வரித்துறையினரால் அதிக, அதாவது சொத்துக்கள் அதிகமாக சேர்த்து வரி ஏய்ப்பு பண்ணியிருக்கிறதாக பல கோடி ரூபாய் கணக்கில் காட்டாமல் எல்லாருமே குற்றச்சாட்டுக்குள்ளாக வந்து அது வந்து செய்தியிலே மீடியாலே பேசு பொருளாக ஆக்கப்பட்டது. அதற்கு அண்ணாமலை இதுவரைக்கும் எந்த வாயும் திறக்கவில்லை. ஓ அதனால தான் வந்து இதை திசை திருப்புவதற்காக இதை வந்து திசை திருப்புவதற்காக அண்ணாமலை லண்டனில் போய் படித்துட்டு வந்து அவர் என்னமோ கலட்ட போகிறார் என்பதை போல எல்லாரும் எதிர்பார்த்துக்கின்ற வேளையில் இதுபோல லண்டன் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் படித்து இது போன்ற கோமாளித்தனங்களை செருப்பை கழட்டிட்டு மீடியாவில் காட்டுறதும், போய் மயிருன்னு சொல்றதும், சாட்டையால் அடிச்சுக்கிறோம். அந்த சாட்டையால் அடிச்சுக்கிறது வந்து அதையாவது உருப்படியாக பண்றாரா? அவருக்கு கொடுக்கப்பட்ட சாட்டை வேற, அவர் எடுத்துக்கிட்ட சாட்டை வேறையா? அது வந்து இந்த தெருக்கூத்துகளில் வந்து இந்த சும்மா அடிச்சு இது பண்ணுவாங்கல்ல, வெள்ளை கலர்ல பஞ்சு சாட்டை மாதிரி, அந்த மாதிரி வெள்ளை கலர் சாட்டையை வச்சு அடிச்சிருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு வலியை தரும்ன்றது தெரியல. இதுல வேற வந்து இன்னொரு இன்டிமேஷன் வேற கொடுத்துருக்குறாங்க நேத்து பாஜகவின் அண்ணாமலையோட வார் ரூம் சார்பாக, உடனடியாக இந்த போராட்டம் வந்து மட்டுப்படக்கூடாது, இது இன்னும் பேசு பொருளா மாறணும், ஏன்னா என்னைய ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்கன்றது தெரியும் தமிழ்நாட்டு மக்கள், அதனால வந்து நீங்க எல்லாருமே இதை பண்ணணும் அப்படின்றத கட்சிக்காரங்களை தூண்டி விட்டு அந்த கோமாளியை ஆங்காங்கே மாவட்டம் மாவட்டம் தோறும் அவன் வீட்டுக்கு வெளியே வந்து நின்றுட்டு சாட்டை இருக்கிறவன் சாட்டையை வச்சு அடிச்சுக்கிட்டு, பெல்ட் இருக்கிறவன் பெல்ட்டை வச்சு அடிச்சுக்கிட்டு பயங்கர கோமாளித்தனம் பண்ணி நேற்று சோசியல் மீடியா ஃபுல்லாக வந்து இப்போ வரைக்கும் வந்து போய்கிட்டு இருக்குது. சிரியா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சங்கிகள் பண்ற அவ்வளோ விஷயத்தையும் வந்து தமிழ்நாட்டு மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் ஏன் வந்து அண்ணாமலை இப்படி செய்யணும், எதுக்காக இப்படி செய்யணும்? அப்படியே உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மாணவிக்கு, இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்ட மாணவிகளுக்கு இப்ப இல்ல, கடந்த கால ஆட்சியிலையுமே இந்த பாஜகவானது என்ன செஞ்சிச்சு? அண்ணாமலை வந்து சாட்டையால் அடித்து கொண்டதுக்கு இப்படித்தான் பின்னணி ஒரு இருக்குது. அவர் அடித்து கொண்டு கவனத்தை திசை திருப்புவது வந்து வேற எந்த ஒரு விடயத்துக்கும் இல்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த எஃப்ஐஆர்ல அந்த ஒரு சார் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்டிருக்கு. இதை வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களும் சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த ஒரு பின்னணியில் இருக்கிறவர் யார்? ஏன்னா இத்தனைக்கும் அந்த கிண்டியினுடைய அண்ணா யூனிவர்சிட்டியுடைய வேந்தர் வந்து வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தான். ஸோ இப்படி இருக்கிறப்ப வந்து பயங்கர செக்யூர்டா இருக்கிறப்ப வந்து இந்த ஒரு குற்றவாளி மட்டும் என்ன சொல்றது பிடிபட்டா போதாது, பின்னாடி இருக்கிற அந்த மொத்த பேர் யாருன்றதை கண்டுபிடிக்கணும். ஸோ அதை வந்து திட்டம் போட்டு இது பண்றதுக்கு, அதை வந்து மட்டுப்படுத்துறதுக்கு மலுப்படுறதுக்கு இது மாதிரியான சில விஷயங்கள் நடத்தினா அது மாறிடும் அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும், இது இன்னொரு பக்கம் அண்ணாமலைக்கு சாதகமாக, அதாவது அண்ணாமலையோட அந்த ஊழல் குற்றச்சாட்டு, அண்ணாமலை பினாமிக்கள் சேர்த்து வைத்திருக்கிற இந்த கடந்த கால இந்த ஒரு அஞ்சு வருஷம் அண்ணாமலை அஞ்சு வருஷம் ஆக்கியிருப்பாங்களா ஒரு மாநில தலைவரா, இல்லை ஒரு மூணு வருஷம்? ஸோ அந்த வருஷத்துக்குள்ளேயே வந்து பாஜக மேலிடமே வந்து ஒரு ஷாக் ஆகிற அளவுக்கு அண்ணாமலையோட சொத்து மதிப்பு இன்னைக்கு கூடியிருக்கு, அவர்களுடைய உறவினர்கள் பினாமிகள் சொத்து மதிப்பு கூடியிருக்கு என்பதை போல வந்து வருமான வரித்துறையினரால் பிடிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் எங்கே கொண்டு போய் சேர்க்க? இதையெல்லாம் வந்து மீடியாவில் கேள்வி கேட்டக்கூடாது, இதையெல்லாம் வந்து மீடியா வந்து தூக்கிட்டு வந்து என் கொஸ்டினை வச்சுட்டா நான் என்ன சொல்லுவேன் ஏது சொல்லுவேன் அப்படின்றதை போல வந்து இருக்கக்கூடாது. இப்பொழுது இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம லண்டன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம மேலே ஒரு சரியான அட்டென்ஷன் இல்லை அப்படின்றத தீர்க்கமாக அவர் புரிஞ்சுக்கிட்டு இப்படியான ஒரு கோமாளித்தனத்தை அரங்கேற்றி இருக்கிறார் அண்ணாமலை. இப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் தான் சேர்ந்து எல்லாத்தையும் சாட்டையால் அடிக்கணும். இவங்க பண்ண கூத்துக்கு கடந்த கால ஆட்சியில, கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில இவங்க பண்ண கூத்துக்கு இது வரைக்கும் என்ன சொல்றது, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்து ஏமாத்திக்கிட்டு இருக்கிற இந்த பாஜக ஒன்றிய அரசில் உள்ள அத்தனை பேரையும் சாட்டையை கொண்டு வெளுக்கணுங்கிறேன் நான். இவங்களா வந்து அடிச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இது ஒரு ஒரு தேவையில்லாத கோமாளித்தனத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறத காட்டிலும் தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேர் ஒன்று கூடி சேர்ந்து இவங்களை நிற்க வச்சு அடிக்கணும் சாட்டையை வச்சு. ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. இவங்க பண்ண விஷயமெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள். இவங்க இங்க போராடிக்கிட்டு இருக்கும் போதே வடக்கு அங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் தலித்துகளுக்கு எதிராகவும் பல குற்றச்சாட்டுகள் அங்கே அரங்கேறிக்கிட்டு இருக்கும். ஏன் இப்ப சமீபத்தில் யூபியில் ஒரு சாமியார் மீட்டிங்ல வந்து நூற்றுக்கணக்கானவர் இறந்து போனாங்களே, அதுக்கு இப்போ வரைக்கும் ஒரு வழக்கு பதியப்பட்டதா? இதை க இதை கண்டித்து அண்ணாமலை அவர்கள் சாட்டையில் எடுத்துக்கொண்டாரா? ஸோ இப்படி எந்த ஒரு மக்கள் நலன் சார்ந்து கவனம் செலுத்தாமல், அதற்கு எதிராக வந்து குரல் கொடுக்காமல், தான் அந்த கட்சியை சார்ந்தவன் தான். ஏன் இதுவெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, நீங்க நினைக்கலாம், எப்ப அண்ணாமலை வந்து பிஜேபிக்காரன்ப்பா, அவன் எப்படிப்பா வந்து அவங்க செய்யற குற்றத்துக்கெல்லாம் வந்து அவன் எப்படி சாட்டையால் அடிச்சுக்கிடுவான் அப்படிங்கிறான் அப்படின்னு நீங்க சொல்லலாம், நீங்க நினைக்கலாம். விஷயம் என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு வெங்காய பொறுப்பு, அதாவது என்ன அப்படின்னா, இந்த பிஜேபி தலைவர் பதவி ஒரு வெங்காய பொறுப்பு, இந்த பதவியில நான் இருந்துகிட்டு இருக்கேன், அதை வெங்காய பொறுப்புன்னு சொன்னவருக்கு எதுக்கு அந்த தலைவர் பதவி? கட்சியை விட்டு வெளியே வாங்க. அப்படி சில விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னா மோடி அரசு செய்கிறது, அதாவது உங்களுடைய அரசு செய்கிறது சில விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னா கட்சியை விட்டு அந்த வெங்காய பதவியில் எதுக்கு இருக்கணும், வெளியே வந்துருங்க. ஸோ இதுதான் வந்து இதுதான் வந்து முறையாக இருக்கும். அதை வந்து வெங்காய பதவின்னு குறிப்பிடுற அண்ணாமலை அவர்களுக்கு அந்த பாஜகவினுடைய மாநில பொறுப்பு எதுக்கு? ஏன்னா அவங்க கட்சிக்காரங்களே சொல்றாங்க, இப்படி ஒரு தலைவனை, இப்படி ஒரு கோமாளியை இந்த தலைவர் பதவியில் அமர வைத்ததற்கு அவர்கள் தான் சாட்டையால் அடித்துக் கொள்ள வேண்டும் தங்களை தாங்களே அப்படின்ட்டு எஸ் வி சேகர் சொல்றாப்புல. ஸோ அப்படியெல்லாம் இருக்குது. அவங்க கரடியே காரி துப்பிடுச்சுன்ற மூமெண்ட் படி அவங்களே அவங்கள தானே காரி துப்பிக்கிறாங்க. அரசியல் செய்ய எதுவுமே இல்லைன்றதுனால இப்படியெல்லாம் சில கோமாளித்தனத்தை பண்ணி மீடியா போக்கஸை நம்ம மேலே அட்டென்ஷனை திருப்பி விட்டு அதில் ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணலாமா, அதில் ஏதாவது ஒரு நூதனமான ஒரு கேவலமான அரசியலை பண்ணலாமா என்று துடித்து கொண்டிருக்கும் அண்ணாமலைக்கு இப்பவும் சொல்கிறோம், இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு இடத்துல கூட டெபாசிட் கிடைக்காது என்பதில் எழுதி வச்சுக்கோங்க. அது மாற்று கருத்தே இல்லை. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ணாமலையினுடைய சாட்டை அடி அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சாட்டையே முதல் சாட்டை கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். அதனால் வந்து பார்த்துக்குருவோம், தமிழ்நாட்டு மக்கள் கையிலே அண்ணாமலையை ஒப்படைச்சிருவோம், அவங்க பார்த்துக்குருவாங்க. இதில் வந்து நம்ம கருத்தை பதிவு பண்ண வேண்டிய அவசியமாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வழியில் நான் உங்களை பார்க்குறேன். பபாய்.